बोलो भारत माता की! बोलो भारत माता की! बोलो भारत माता की! बोलो भारत माता की! बोलो भारत माता की!
நமது தொகுதியின் மேம்பாட்டிற்கு பாத யாத்திரையாக வருகை தந்துள்ள தாமரை நாயகன் அண்ணாமலை அவர்களை வரவேற்க அனைவரும் ஓசூர் ராம் நகரில் மாலை 5:30 மணிக்கு பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது.
என் மண் என் மக்கள் எழுச்சி யாத்திரை நடைபயணம் மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெறும் நாள்
11/1/2024 வியாழக்கிழமை அன்று மாலை சரியாக 5:30 மணி அளவில்.
பொதுமக்கள், மாணவ மாணவியர், பெரியோர், தாய்மார்கள் என அனைவரையும் கூட்டத்திற்கு அன்புடன் அழைக்கிறோம்.
வேண்டும் மோடி, மீண்டும் மோடி 2024. அன்பார்ந்த இளைஞர்களே, மாணவ மாணவிகளே, அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, பொதுமக்களே,
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை மீண்டும் பாரத பிரதமராக பொறுப்பேற்க மக்களை சந்திக்கும் மாபெரும் எழுச்சி யாத்திரை என் மண் என் மக்கள் நடைபயணம் மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது.
தமிழகத்தின் வருங்கால முதல்வர் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர்
Shivaji, Jai Bhavani, Shivaji, Jai Bhavani, Jai Bhavani, Veer Shivaji, Veer Shivaji, Jai Bhavani, बोलो भारत माता की जय, श्री राम जन्मभूमि की जय, माता की जय, भवानी की जय।
அன்பிற்கினிய அருமை சகோதரர் திரு கே அண்ணாமலை IPS அவர்கள் உங்களிடத்திலே எழுச்சியுரை ஆற்றுகிறார்.
அண்ணாமலை அவர்களிடம் தாய்மார்களும் பெரியோர்களும் சகோதர சகோதரிகளும் தங்களுடைய குறைகளை அண்ணாமலையின் புகார்.
வேண்டும் மோடி, மீண்டும் மோடி 2024. அன்பார்ந்த இளைஞர்களே, மாணவ மாணவிகளே, அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, பொதுமக்களே,
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை மீண்டும் பாரத பிரதமராக பொறுப்பேற்க மக்களை சந்திக்கும் மாபெரும் எழுச்சி யாத்திரை என் மண் என் மக்கள் நடைபயணம் மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது.
தமிழகத்தின் வருங்கால முதல்வர் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை IPS.
ஐயன் வள்ளுவனுடைய புகழை உலகறிய செய்து கொண்டிருக்கிற பாரத பிரதமர் நரேந்திர மோடி. பாரதியினுடைய ஓசூர் சட்டமன்ற தொகுதி மக்களையும் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதி சகோதர சகோதரிகள் மேலான பெருங்குடி மக்களையும் தாய்மார்கள் அனைவரும்.
அது வந்து பாலக்கோடு இருக்கலாம், பெண்ணாகரம் இருக்கலாம், தர்ம
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த அற்புதமான
மியூசிக் ஆஃப் பண்ணுங்க, மியூசிக் ஆஃப் பண்ணுங்க.
இன்றைக்கு மோடி என்பவர் ஏதோ பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அல்ல, இந்திய மக்கள் 140 கோடி மக்களுக்கு தலைவர் அல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய 600 கோடி மக்களுக்கு தலைவராக இருக்கின்ற மோடி அவர்கள் இந்தியாவில் அல்ல, ரஷ்யாவில், இங்கிலாந்துல, அமெரிக்காவில் எங்கு போட்டி போட்டாலும் கூட மோடி அவர்கள் டெபாசிட்டை இழக்க வைத்த அத்தனை மோடி அவர்கள் ஒரே ஒரு விஷயம் ஏற்கனவே சொன்ன விஷயம் சொன்னார், இந்த நாட்டில் ஊழலை ஒழிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி ஊழலை ஒழிப்பதற்காக இருக்கின்ற ஒரு கட்சி. இன்னும் ஒரு படி மேலாக சொல்வேன், எந்த திமுக காரனால் இந்த இடத்துல ஒரு மேடை போட்டு பகிரங்கமாக மைக்க பிடிச்சு என் தலைவர் கருணாநிதி லஞ்சம் வாங்கணும் பேச முடியுமா? மிரட்ட வேண்டும் என்று அத்தனை பேருக்கு தெரியும். அதே போல காங்கிரஸ் கட்சிக்காரன் எந்த ஒரு தேர்தல் இடத்துல மேடை போட்டு எந்த ஊழல் காவல்துறையாக பணிபுரிந்திருக்கின்றார். அதே போல இன்றைக்கு அத்தனைக்கு மேலே எனது தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் மீது ஊழல் ஊழலை ஒழிப்பதற்காக இந்த நாட்டிலே பிறந்திருக்கின்ற நரேந்திர மோடி அவர்களுக்கு மக்களுடைய ஆதரவு எவ்வளவு இருக்கின்றது இந்த யாத்திரை நான் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றேன். ஆகவே வருகின்ற காலம் பாரதிய ஜனதா கட்சியின் காலம் அல்ல, ஏழை மக்களுக்கான காலம், இது தொழிலாளர்களுக்கான காலம், இது பெண்களுக்கான ஒரு காலம், இது விவசாயிகளுக்கான ஒரு காலமாக இருக்க போகிறது மாத்திரம் சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய கர்நாடக மாநிலத்தை வருகை மிகப்பெரிய தலைவர் திரு சி.டி. ரவி அவர்களுக்கும் மரியாதைக்குரிய இந்த மாவட்டத்துடைய தலைவர்.
இந்த மாநகரிலே உரையாற்றி இருக்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த மாநகரத்திலே உரையாற்றி இருக்கிறார். இப்படி எத்தனையோ தலைவர்கள் இந்த மாநகரத்திலே உரையாற்றி இருந்தாலும் எப்படி இந்திய வரலாற்றில் யாத்ரா யாத்திரை நம்முடைய முரளி மனோகர் இங்கே கூட 10 பேர் அந்த சான்றிதழை பெற இருக்கிறார்கள். அப்படி இதுவரை 2350 பேருக்கு நம்முடைய தலைவர் சான்றிதழ் வழங்கி இருக்கிறார். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இளைஞர்களை தொட்டு அரவணைத்து அவருடைய பிரச்சனையை வாங்கி இருக்கிறார். இதுவரை 10 லட்சத்திற்கு மேற்பட்ட மனுக்களை பெற்றிருக்கிறார். பாரத பிரதமர் வீடு கட்டும் திட்டத்திலே மட்டும் அதை போல பல்வேறு திட்டங்கள் மூலமாக பலன் பெற்றிருக்கிற பயனாளிகள் அவர் நாட்டுக்கு அறிமுகப்படுத்துகிறார். அவர்கள் பாரத பிரதமருக்கு நன்றி சொல்லுகிறார்கள். ஆக இவருடைய யாத்திரை இனி வரலாற்றில் ஒரு புதிய பக்கத்தை எழுத போகிற
வீரவேல். அனைவருக்கும் வணக்கம். ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ. ನನಗೊಂದು ಹಾಡಿನ ನೆನಪಾಯ್ತು. ನೀವು ಕಳೆದ ಸಾರಿ ಹೇಳಿದ್ರಿ, ವಾಂಗು ಮೋದಿ ವಣಕ್ಕಂ ಮೋದಿ ತಮಿಳು ಮಕ್ಕಳ್ ವರವೇರ್ಕನ್ ಕೂಡಿ. ಈಗ ಹೊಸೂರಿನ ಜನ ನೀವು ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀರಿ, ವಾಂಗು ಅಣ್ಣಾಮಲೈ ವಣಕ್ಕಂ ಅಣ್ಣಾಮಲೈ, ಹೊಸೂರು ಮಕ್ಕಳ್ ವರವೇರ್ಕನ್ ಕೂಡಿ. என் மண் என் மக்கள் ಪಾದಯಾತ್ರೆಯ 150ನೇ ಇಲ್ಲ. ಯಾಕೆ ಅಂದ್ರೆ ಎಲ್ಲಿ ನೋಡಿದ್ರು ಜನ ಹೇಳ್ತಾರೆ ಅಣ್ಣಾಮಲೈಕಿ ಮೋದಿ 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 ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ, ಅಣ್ಣಾಮಲೈ ಅಣ್ಣಾಮಲೈ ಅಂತಾರೆ. ಹಂಗಾಗಿ ಅವರಿಗೆ ತಯಾರಿದೀವಿ ಕೈ ಎತ್ರಿ, ತಯಾರಿದ್ದೀರಿ ತಾನೆ? நண்பன்
நாராயணன் எங்க இருக்கார்? நாராயணன்
அவங்களுக்கும் உண்மைக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. திமுகவை பொறுத்தவரையிலும் எப்பயுமே பொய் சொல்லி பொய் சொல்லி ஆட்சிக்கு வர்ற கட்சி. அவங்களுடைய குறிக்கோள் என்னன்னு கேட்டீங்கன்னா சம்பாதிக்கிறது மட்டுமே அவங்களுடைய நோக்கம்.
ಪಣಂ ಕೊಟ್ರ? ಪಣಂ ಕೊಟ್ಟಿಲ್ಲ. ಫ್ರೀ ಕೊಟ್ಟಿದ್ಯಾರು? ಅದೇ DMK ಇದ್ದಿದ್ರೆ ಒಂದು ಇಂಜೆಕ್ಷನ್ಗೆ 5,000. ಬಾಲಸುಬ್ರಹ್ಮಣ್ಯಮಿಗೆ 5,000. ಬಾಲಸುಬ್ರಹ್ಮಣಿ, ಆ ಮಹಾಸುಬ್ರಹ್ಮಣಿ ಅವ.